இன்னைக்கு நாம் முள்ளங்கி சாம்பார் தான் செய்ய போகிறோம். ஸோ ஏற்கனவே முள்ளங்கிலாம் வெட்டி தண்ணியில் கொதிக்க வச்சுருக்கோம். ஸோ வாங்க வேறு என்னென்ன தேவை, புளி, மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பை குக்கரில் நல்லா கழுவ போகிறோம் இப்போ. ஸோ தண்ணி பிடிச்சாச்சு, ஒரு அலசு அலசிட்டு. ஸோ முள்ளங்கி சாம்பார் எப்பயுமே ஃபேமஸ்ஸு தமிழ்நாட்டில். எப்போ பார்த்தீங்கன்னாலும் காலைல எழுந்திரிச்சிங்கன்னா சாம்பார் தான். ஸோ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றியாச்சு குக்கரில் வச்சு. ஸோ அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுருங்க. ஸோ இப்போ நாம் குக்கர் மூடி போட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். ஒரு விசில் ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சா இல்லையான்னு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து மத்து வச்சு நல்லா கலக்கி விடுங்க. அதாவது மசக்கிங்கிற பாருங்க, நல்லா கிளறி விட்டிங்கனாவே போதும், நல்லா மஞ்சு மஞ்சான மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் புளி ஊற்றிட்டோம், எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு இப்போ நம்ம அதே குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டோம். அதுக்கிட்டு அது கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். ஸோ இப்போ நம்ம அதில் வந்து கடுகு போட்டாச்சு. அது நல்லா கொதிச்சுட்டு வரட்டும். கடுகு வெடிச்சா தான் நல்லாயிருக்கும். நம்ம அதுக்குள்ளே அவசரப்பட்டு கடுகு போட்டோம். ஸோ நீங்கள் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுருங்க. ஸோ காஞ்ச மிளகா. ஸோ இப்போ நாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ஏற்கனவே வெட்டி வச்சிருந்த சின்ன வெங்காயம், தக்காளி ஃபஸ்ட்டு வதங்கட்டும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம், சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடலாம்.
ஸோ கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டாச்சு. ஸோ சாம்பார் செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியான விஷயந்தான். நீங்கள் காலையில் செஞ்சிட்டிங்கன்னா பொதுவாக அன்றைக்கி ஃபுல்லாக சாம்பாரே சாப்பிட்டுக்கலாம். அடுத்த நாள் காலைல வரைக்கும் கூட சாம்பாரே சாப்பிட்லாம். ஸோ இப்போ ஏற்கனவே வெட்டி வச்சிருந்த தக்காளி, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வதங்கணும்ல, மெயினாக வதங்கணும், அதுக்காக எப்படி வேணால் கட் பண்ணிக்கோங்க. அதுக்காக சாம்பார் பொடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டிங்கன்னா தான் எல்லாமே கரெக்டாக மிக்ஸ் ஆகிருக்கும் உங்களுக்கு. இப்போ புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம். சாரி, புளி தண்ணி இல்லை, அந்த பருப்பு தண்ணி, பருப்பும் தண்ணியை நான் ஏற்கனவே வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து ஊற்றிடுறோம். புளி தண்ணி நான் சொல்லிட்டேன், சாரி. ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் ஏற்கனவே கொதிக்க வச்சுருந்தோம் பார்த்தீங்களா நம்ம முள்ளங்கி, அதை இதை எடுத்து நம்ம அப்படியே போட்டுற வேண்டியதான். இதோ இப்போ எடுத்து அப்படியே போடுறோம். வெந்துச்சா இல்லையான்னு பார்த்துக்கோங்க, ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வெந்துச்சா வேகலையான்னு. ஸோ அதை எடுத்து நீங்கள் அப்படியே அதிலே போட்டுட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே போட்டுட்டேன், அதை காட்டுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சுட்டு வருது. அப்பப்போ எடுத்து எடுத்து பாருங்கள். குக்கரில் நல்லா கொதித்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், ready to eat. So thank you for வாட்சிங் this video.